கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் கேட்டு அதற்கு பின்னதாக மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்யும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு சாட்சியை நாம் கேட்போம். என்னுடைய பெயர் மகதலேனா மரியாள். உண்மையாகவே என்னுடைய பெயர் மரியாள் தான். ஆனால் என்னுடைய ஊர் மகதலேனா. பொதுவாக ஊர் பெயரையும் சேர்த்து சொல்லுவது இப்படிப்பட்ட பழக்கம் அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. நம்முடைய வேத புத்தகத்திலே கூட ஆண்டவருடைய சீடர்களில் ஒருவரான யூதாஸ் காரியோத், யூதாஸ் என்பது அவருடைய பெயர், கேரியத் என்பது அவர் வாழ்ந்த அல்லது பிறந்த இடம். இதே போன்று சிரேனே ஊர் சீமோன், சீமோன் என்பது அவருடைய பெயர், சிரேனே என்பது அவர் வாழ்ந்த இடம். என்னையும் இப்படியே என் ஊர் பெயரையும் சேர்த்து மகதலேனா மரியாள் என்று அழைப்பார்கள். என்னை நம்முடைய திருமறையிலேயும் பார்க்கும்போது 4 நற்செய்தி நூலிலேயும் என் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சொல்லப்படும் போதெல்லாம் என்னை மகதலேனா மரியாள் என்றே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மகதலேனா மரியாள் என்று நான் அழைக்கப்படுகிறேன். என்னுடைய ஊர் மகதலேனா என்பது கலிலேயா கடலுடைய மேற்கு பகுதியிலே இருக்கிறது. கப்பர்நகூம் என்ற இடத்திற்கு பக்கத்திலே இருக்கிறது. எனவே நான் இஸ்ரேல் நாட்டிலே வாழ்ந்த அல்லது கலிலேயா நாட்டிலே வாழ்ந்த ஒரு பெண். என்னுடைய வாழ்க்கையினுடைய துவக்கம் எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக மோசமான நிலைமை எனக்கு உண்டானது. 7 பிசாசுகள். யோசித்து பாருங்கள், நான் ஒரு பெண். பெண் என்பவர் மிகவும் பலவீனமான ஒரு பாண்டம் என்பதை வேத புத்தகத்திலே நாம் படிக்கிறோம். அப்படி பலவீனமாக இருந்த நான் 7 பிசாசுகளாலே நான் பீடிக்கப்பட்டு நான் மிகவும் அவதிப்பட்டேன்.
ஒரு பிசாசு இருந்தாலே தாங்க முடியாது. 7 பிசாசு, அதிலேயும் நான் ஒரு பெண். யோசித்து பாருங்கள், என்னுடைய நிலைமை எவ்வளவு பரிதாபமாக இருந்திருக்கும், கேவலமாக இருந்திருக்கும். எனக்கே தெரியாது. ஏனென்றால் நான் சுய புத்தியோடு இருக்கவில்லை. என்னை ஆட்கொண்ட பிசாசுகள் தான் என்னை ஆட்டி படைத்தன. எனவே நான் சாப்பிட்டேனா, தூங்கினேனா, சரியாக உடுத்தினேனா, ஒன்றுமே எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையிலே நான் இருந்தேன். என்னுடைய சொந்த வீட்டுக்கு நான் போக முடியாது. சொந்த வீட்டுக்கு மட்டுமல்ல, அந்த வீடு இருந்த அந்த தெருவுக்கே போக முடியாது. நான் போகிறேன் என்று சொன்னாலே எல்லோரும் கதவை சாத்தி விளக்கை அணைத்து விடுவார்கள். என்னை ஊருக்குள்ளாக விடவே மாட்டார்கள். ஏனென்றால் பிள்ளைகளெல்லாம் பயப்படுகிறார்கள். இந்த பிசாசு அங்கே இருக்கக்கூடிய மற்ற பெண் பிள்ளைகளுக்கும் ஒட்டி கொள்ளக்கூடாது என்று சொல்லி என்னை மேக்சிமம் அந்த ஊர் பக்கமே வரவிடாமல் தடுத்து விட்டார்கள். எனவே நான் வாழ்ந்த இடமெல்லாம் தெருக்களிலே அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த இடங்களிலே தான் நான் வாழ்ந்தேன். இப்படிப்பட்ட நிலையிலே நான் இருந்தபோது பொதுவாக ஒரு பழமொழி சொல்வோம், பகலுக்கு பின் இரவு என்றும் அல்லது இரவுக்கு பின் பகல் என்றும் நாம் சொல்லுவோம். அதே போன்று புயலுக்கு பின் அமைதி என்று சொல்லுவோம். இந்த பழமொழிகளெல்லாம் எனக்கு ரொம்பவும் பொருத்தமான பழமொழிகள். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலே இருள் கவிழ்ந்திருந்தது, புயல் அதிகமான காற்றோடு வீசி என்னை அலைக்கழித்தது. இப்படிப்பட்ட நிலையிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனாலும் கூட புயலுக்கு பின் ஒரு அமைதி, இரவுக்கு பின் ஒரு பகல் என்று சொல்லுகிற அந்த பழமொழியின்படி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை சுகமாக்கினது தான் அந்த மாற்றம். உண்மையாகவே நான் சொல்கின்றேன், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், 7 பிசாசுகள் என்னை பிடித்திருந்ததினாலே எனக்கு சுய நினைவு, சுய உணர்வு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே நான் ஆண்டவர் இயேசுவினிடத்திலே சென்று எனக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டிருக்கவே முடியாது. என்னை தூரத்திலே இருந்து பார்த்த ஆண்டவர் இயேசு, ஒரு பெண் இப்படிப்பட்ட கொடுமையான பேயினுடைய போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி அவரே மனம் இறங்கி மனதுருகி என்னை சுகப்படுத்தினார்.
உண்மையாகவே அந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். அதுதான் எனக்கு கிடைத்த பொன்னாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் எனக்கு மறுவாழ்வு கிடைத்தது. நான் யோசித்தேன், இயேசு மட்டும் என்னை பார்க்காமல் இருந்தால், இயேசு மட்டும் எனக்கு சுகம் கொடுக்காமல் இருந்தால் என்னுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் கற்பனை செய்து பார்த்தேன். உண்மையாகவே நான் மிக கொஞ்ச காலத்திலேயே இறந்திருப்பேன். இயேசு மட்டும் என்னை சந்திக்காமல் இருந்திருந்தால் மிக குறுகிய காலத்திலே இந்த 7 பிசாசுகள் செய்த கொடுமையினாலே நான் சாப்பிடாமல் தூங்காமல் உடுத்தாமல் இருந்து நான் இறந்து போயிருப்பேன். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் கொடுத்து, எனக்கு புது வாழ்வு கொடுத்து என்னை மறுபடியுமாய் வாழ வைத்தார். பொதுவாக நாம் ஒரு பழமொழி சொல்வோம், கடவுள் ஒரு கதவை அடைத்தால் இன்னொரு கதவை திறப்பார் என்று சொல்லி நாம் சொல்லுவோம். அந்த பழமொழியும் கூட என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவும் பொருத்தமான ஒன்று. ஏனென்றால் நான் என்னுடைய சொந்த வீட்டிற்கு, சொந்த தெருவுக்கு, கிராமத்திற்கு போகவே முடியாது. என்னை மக்கள் விரட்டி அடிப்பார்கள். இப்படி எனக்கு வாழ்வாதாரம் என்னுடைய சொந்த வீட்டிலே கிடையாது, சொந்த ஊரிலே இல்லை. எல்லோரும் என்னை வெறுத்தார்கள். இது எனக்கு ஒரு பக்கமாக இருந்த ஒரு கதவு அடைக்கப்பட்டதை போல எனக்கு உணர்வு. இப்படி அடைக்கப்பட்ட கதவு இருக்கக்கூடிய அந்த நிலையிலே வாழ்ந்த நான் ஆண்டவர் இயேசுவினாலே சுகம் பெற்ற பின்னதாக எனக்கு இன்னொரு கதவு, அகலமான உயரமான மிகச்சிறந்த கதவை கர்த்தர் எனக்காக திறந்தார். உண்மையாகவே நான் சுகமான பின்னதாக, அதற்கு பின்னதாக என்னுடைய சொந்த வீட்டிற்கு போக எனக்கு விருப்பமில்லை, என்னுடைய சொந்த ஊருக்கு போக விருப்பமில்லை. என்னுடைய உற்றார் உறவினர் கூட பிறந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய பெற்றோரை கூட என்னால் பார்க்க விருப்பமில்லை. ஏனென்றால் நான் சுகமில்லாத போது அவர்களெல்லாம் என்னை வெறுத்தார்கள், ஒதுக்கினார்கள், விரட்டினார்கள். அப்பேற்பட்டவரிடத்தில் நான் மறுபடியும் போய் என்ன செய்ய வேண்டும் என்று நான் யோசிக்கவே இல்லை. அவர்களை நானும் கூட அவரை வெறுத்து விட்டேன். இனிமேல் சொந்த ஊர் பக்கம் போகவே கூடாது, சொந்த வீட்டுக்கு போகவே கூடாது, சொந்தம் என்று யாரும் எனக்கு இல்லை என்று சொன்ன அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு நான் வந்து, ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்ததினால ஆண்டவரே நான் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ நான் தீர்மானித்தேன். ஏனென்றால் ஆண்டவர் தான் எனக்கு புது வாழ்வு கொடுத்தார். நான் சொன்ன வண்ணமாக ஆண்டவர் மட்டும் எனக்கு சுகத்தை கொடுக்காமல் இருந்தால் மிக குறுகிய காலத்திலே நான் மரித்து போயிருப்பேன். அப்படிப்பட்ட நிலையை மாற்றி ஆண்டவர் இயேசு எனக்கு சுகத்தை கொடுத்து வாழ்வை கொடுத்து என்னை ஆசீர்வதித்தார். எனவே நான் தீர்மானித்தேன், இனி வாழ்ந்தால் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய மகளாக நான் வாழப்போகிறேன் என்று சொல்லி ஆண்டவரோடு நான் சேர்ந்து ஆண்டவர் செய்த அந்த ஊழியத்தை நானும் செய்ய ஆரம்பித்தேன். அப்படி செய்யும்போது நான் சொன்னேன், ஒரு கதவு அடைக்கப்பட்டால் இன்னொரு கதவு திறக்கும் என்று சொல்லி நான் சொன்னேன். உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய மிக நல்ல சிறப்பான ஒரு கதவு திறக்கப்பட்டது. ஆண்டவரோடு நான் ஊழியம் செய்யும்போது என்னோடு சக ஊழியர்களாக பணியாற்றினவர்கள் யார் என்றால், ஏரோதுவினுடைய அரண்மனையிலே இருந்த ஊசா என்பவருடைய மனைவி சூசன்னாள் என்னோடு கூட இருந்தார். யோவன்னாள் என்னோடு கூட இருந்தார். அது மட்டுமல்ல, நல்ல உயர்ந்த படிப்பை படித்தவர்கள், சமுதாயத்திலே நல்ல உயர்ந்த நிலையில் இருந்த பெண்கள் என்னை போல ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்காக வந்தார்கள். எனவே இப்பொழுது எனக்கு புது உறவு கிடைத்திருக்கிறது. அந்த புது உறவும் கூட நல்ல உயர்ந்த மக்களாக, நல்ல ஞானமுள்ள பிள்ளைகளாக, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய என்னை போன்று நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட மக்களாக எனக்கு கிடைத்ததினால எனக்கு மிகுந்த உற்சாகம், எனக்கு மிகுந்த சந்தோஷம். நான் நினைத்தேன், ஒரு பாதி வாழ்க்கை எனக்கு வீணாய் போனது. ஆனால் இப்பொழுது ஆண்டவர் இயேசு சுகம் கொடுத்ததுக்கு பின்னதாக நான் வாழ்கின்ற இந்த மீதியான வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியான சந்தோஷம், சமாதானம், எல்லா விதமான திருப்தி உடைய ஒரு அருமையான வாழ்க்கையாக எனக்கு அமைந்தது. இப்படி நான் ஊழியம் செய்யும்போது ஆண்டவர் பல அற்புதங்களை செய்தார். அற்புதங்களை செய்தபோது அந்த அற்புதங்களை பெற்றவர்கள், அதை கண்டவர்கள் ஆண்டவரை வாயார வாழ்த்துவார்கள், புகழ்வார்கள், போற்றுவார்கள். அப்படி அவர்கள் சொல்லும்போது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். பொதுவாக ஒரு பழமொழி சொல்வோம், நெல்லுக்கு இறைத்த நீர் புல்லுக்கும் பாயுமா போல். அதாவது உண்மையாகவே தண்ணீர் நெல்லுக்குத்தான் அதை ஊற்றுவார்கள். ஆனால் இப்பொழுது புல்லை போன்ற எனக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகிய அவருக்கு, அந்த நெல்லாகிய அவருக்கு ஊற்றப்பட்ட அந்த நீர் எனக்கும் புல்லாகிய எனக்கும் கிடைத்தது என்று சொல்லி அவருக்கு கிடைத்த அந்த பெருமை, அவருக்கு கிடைத்த அந்த வாழ்த்துக்கள் அவரோடு பணி செய்த எனக்கும் கிடைத்தது என்று சொல்லி நான் மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்தேன். இப்படி நாங்கள் ஊழியம் செய்து ஆண்டவரோடு நாங்கள் வாழ்ந்து வந்த காலகட்டத்தில் மிக மோசமான ஒரு செயல் நடந்தது. இந்த யூத தலைவர்கள் ஆண்டவர் இயேசு செய்த அந்த ஊழியத்தை, அவர் செய்த அற்புதங்களை, அவர் சொன்ன அருமையான ஆசீர்வாதமான உரைகளை, கருத்துக்களை ஏற்க மறுத்தார்கள். மறுத்ததோடு அவர்கள் இருந்து விடாமல் எப்படியாவது இயேசுவை கொன்று போட வேண்டும். ஏனென்றால் இயேசுவை விட்டுவிட்டால் எல்லோரும் அவர் பக்கமாய் போய்விடுவார்கள். அதற்கு பின்னதாக நமக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, நமக்கு கிடைக்க வேண்டிய வருமானமும் இல்லை என்று சொல்லி இந்த யூத தலைவர்கள் தீர்மானம் செய்து இயேசுவை கொலை செய்ய தீர்மானித்தார்கள். இயேசுவை கொலை செய்வதற்கு யூதாஸ் காரியோத்தை பயன்படுத்தி அந்த யூதாஸ் காரியோத்துக்கு பணத்தை கொடுத்து தந்திரமா இயேசுவை கொன்று போட அவர்கள் திட்டமிட்டார்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றவும் செய்தார்கள். எனவே எங்களோடு ஊழியம் செய்து கொண்டிருந்த இயேசுவை யூத தலைவர்கள் வந்து அவரை கைது செய்து பிடித்து போனார்கள். அதை பார்த்தபோது எனக்கு மனம் துடித்து நான் மிகவும் வேதனைப்பட்டேன். ஒரு நல்லவரை, ஊருக்காக உழைப்பவரை, தேவையோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த தேவையை கொடுத்து அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டவரை இப்படி கைது செய்து கொன்று போட வேண்டும் என்று நினைத்து பிடித்து போகிறார்களே என்று சொல்லி நான் வேதனைப்பட்டேன். இயேசுவை பிடித்த போது இயேசுடைய சீடர்கள், இன்னும் சொல்லப்போனால் இயேசுவிடம் எத்தனையோ பேர் நன்மை பெற்றிருப்பார்கள், எல்லாரும் இயேசுவை விட்டு ஓடி போனார்கள். ஏனென்றால் இயேசுவை பிடித்தவர்கள் அவர்களையும் பிடிப்பார்கள், அவர்களுக்கும் ஏதோ தீமை நடக்கும் என்று சொல்லி நினைத்து எல்லாரும் ஓடிவிட்டார்கள். சீடர்களெல்லாம் ஓடி மறைந்து கொண்டார்கள். நன்மை பெற்றவர்களெல்லாம் முன்பின் தெரியாததை போன்று அவர்கள் நடக்கவும் வாழவும் ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் எனக்கு அப்படிப்பட்ட மனம் வரவில்லை. எனக்கு புது வாழ்வு கொடுத்து என்னை இந்த உலகத்திலே தொடர்ந்து வாழ வைத்த அந்த ஆண்டவருக்கு நான் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தேன். ஆண்டவரை எங்கெல்லாம் பிடித்து போனார்களோ அங்கெல்லாம் பின்தொடர்ந்து போனேன். இயேசுவோடு, இயேசுவுக்கு வருகின்ற துன்பங்கள், இயேசுவுக்கு வருகின்ற இன்னல்கள் எனக்கு வந்தாலும் நான் சமாளிப்பேன். ஏனென்றால் இயேசு இல்லை என்றால் நான் இல்லை, இயேசு இல்லை என்றால் எனக்கு வாழ்வு இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை எனக்கு கொடுத்த அவரோடு எனக்கு என்ன வந்தாலும் சரி, இயேசுவோடு இருந்த சீடர்கள், இயேசுவினிடத்திலே நன்மை பெற்ற சீடர்கள் எல்லாரும் ஓடிப்போனார்கள். ஆனால் நான் ஓடிப்போகவில்லை, இயேசுவுக்கு பின்னால் போனேன். நீங்கள் நம்முடைய வேத புத்தகத்திலே இருக்கக்கூடிய ஆண்டவருடைய பாடுகளை பற்றிய அந்த பகுதிகளை எல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கள். 4 நற்செய்தி நூற்களிலேயும் அது எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய பாடுகளோடு பங்கு பெற்ற ஒருவரில் நான் ஒன்று. இயேசுவினுடைய பாடுகள் அத்தனையும் என் கண்ணால் பார்த்தேன், வேதனைப்பட்டேன், அழுதேன். அதோடு கூட இயேசுவை சிலுவையிலே அறைந்த போது நான் ஆண்டவருடைய தாயார் மரியாளுக்கு பக்கத்திலே நான் தான் நின்றேன். ஏனென்றால் மற்றவர்களுக்கெல்லாம் இதே போன்ற சிலுவை வந்துவிடுமோ என்று சொல்லி ஓடி போனார்கள். நன்மை பெற்றவர்கள் ஓடி போனார்கள், சொந்த சீடர்கள் ஓடி போனார்கள். ஆனால் நான் இதே சிலுவை எனக்கு வந்தாலும் சரி, இயேசுவை போல நானும் சிலுவையிலே மரிக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லி அந்த சிலுவைக்கு பக்கத்திலே நின்ற ஒருவரில் நான். இயேசுவை அடக்கம் செய்தார்கள். அந்த அடக்கம் செய்த இடத்திலேயும் நான் தான் இருந்தேன். மற்ற நன்மை பெற்றவர்கள் சீடர்கள் எல்லாம் ஓடி போனார்கள். ஆனால் இயேசுவினுடைய அடக்கம் எப்படி செய்யப்பட்டது என்று எனக்கு எல்லாம் நன்றாக தெரியும். எனவே இயேசு எனக்கு நன்மை செய்தார். அப்படி நன்மை செய்த அவரை நான் விட்டுவிட, நான் அவரை விட்டு ஓடி போக, அவருக்கு வந்த துன்பம் எனக்கு வந்து விடுமே என்று சொல்லி தவறாக நினைத்து நான் அப்படியாக வாழ விரும்பாமல் இயேசுவுக்கு அருகாமையிலேயே பாடுகளின் போதும் இருந்தேன், சிலுவையின் போதும் நான் இருந்தேன், அடக்கம் செய்யும் போதும் இருந்தேன். இப்படி நான் இருந்தபோது யூத மரபின்படி மரித்த உடலுக்கு வாசனை தைலத்தை பூசி அவருக்கு அந்த எங்களுடைய அனுதாபத்தை தெரிவிப்பது ஒரு பழக்கம். எனவே நான் என்ன செய்தேன், அதிகாலையிலே வாசனை தைலத்தை எடுத்து கொண்டு போய் ஆண்டவருடைய உடலிலே பூசி என்னுடைய மரியாதையை செலுத்த வேண்டும் என்று சொல்லி நான் போனேன். என்னுடைய அஞ்சலியை செலுத்த வேண்டும் என்று சொல்லி நான் போனேன். ஆனால் அங்கே போன போது இயேசுவை வைத்திருந்த அந்த கல்லறையினுடைய கல் புரட்டி போடப்பட்டிருந்தது. இயேசுவினுடைய அந்த கல்லறை திறந்திருந்தது. எனக்கு ஆச்சரியம், ஆச்சரியம். அப்போது நான் சென்று பார்த்தபோது இயேசுவினுடைய உடலை காணவில்லை.
நான் ஓடினேன் சீடரிடத்திலே, இயேசுடைய சீடரிடத்திலே ஓடினேன். இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார், கல்லறைக்குள்ளாக அவருடைய உடல் இல்லை என்று சொன்னபோது பேதுருவும் இன்னொரு சீடனும் வந்தார்கள். வேகமாக வந்தார்கள். என்னை போல கல்லறைக்குள்ளாக போனார்கள். கல்லறைக்குள்ளாக இயேசுவை சுற்றியிருந்த அந்த துணி இருந்ததை மட்டும் பார்த்துவிட்டு இயேசு இல்லை என்று சொல்லி அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். அவர்கள் இருந்த இடத்திற்கே திரும்பி போய்விட்டார்கள். அப்பொழுது நான் யோசித்தேன், இயேசுவினுடைய உடல் இல்லை, இயேசுவினுடைய சொந்த சீடர்கள், அதுவும் பேதுரு, அப்போஸ்தலர்களிலேயே தலையாய அப்போஸ்தலர் என்று சொன்னால் பேதுரு, அவர் வந்தார், பார்த்தார். அவருக்கு பிரியமான, இயேசுக்கு பிரியமான சீடர் வந்தார், பார்த்தார், போய்விட்டார்கள். சரி, அவர்களே போய்விடுகிறார்கள், நாமும் போவோம் என்று சொல்லி அப்படிப்பட்ட நினைப்பு எனக்கு வரவே இல்லை. என்னால் போகவே முடியவில்லை. இயேசுவினுடைய உடல் இல்லை, நான் எப்படி போவேன், இனி போய் எப்படி நான் வாழ்வேன் என்று எனக்குள்ளாக ஒரு பெரிய எண்ணம் வந்தது. எனவே நான் தீர்மானித்தேன், இயேசுவை காணாமல் இந்த இடத்தை விட்டு நான் போக போவதில்லை என்று சொல்லி நான் கல்லறைக்கு, இயேசுடைய கல்லறைக்கு பக்கத்திலேயே நான் நின்று அழுது கொண்டே இருந்தேன், அழுது கொண்டே இருந்தேன். அப்படி அழுது கொண்டிருந்த என்னை ரெண்டு தேவதூதர்கள் கேட்டார்கள், அம்மா ஏன் அழுகிறாய் என்று சொல்லி கேட்டார்கள். இயேசுவினுடைய உடலை காணவில்லை, ஆகவே அழுகிறேன். கொஞ்ச நேரத்தில் இன்னொருவர் என்னிடத்தில், அம்மா ஏன் அழுகிறாய் என்று சொல்லி கேட்டார். நான் அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து, ஐயா ஆண்டவருடைய உடலை காணவில்லை, நீங்கள் எடுத்திருந்தால் எங்கே வைத்தீர்கள் என்று சொன்னால் நான் பார்ப்பேன் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்டேன். நான் தோட்டக்காரர் என்று சொல்லி நினைத்து பேசினேன். ஏனென்றால் அதிகாலை, வெளிச்சம் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் மரியாளே என்று சொன்னார். மரியாளே என்று என்னை அழைத்த அந்த சத்தம் எனக்கு நன்றாக தெரியும். இது ஆண்டவருடைய சத்தம்தான் என்று சொல்லி நான் உறுதிப்படுத்தி, ரபூனி, என்னுடைய ஆண்டவரே என்று சொல்லி நான் அவருடைய பாதங்களை நான் தழுவ போன போது, நீ என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவின் இடத்திற்கு போகவில்லை, ஆனால் ஒன்று செய், நீ போய் என்னுடைய சீடர்களிடத்தில் நான் உயிரோடு எழுந்திருக்கிறேன் என்பதை போய் சொல் என்று சொல்லி எனக்கு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்னதை நான் கேட்காமல் இருப்பேனா?
ஆண்டவர் சொன்ன உடனே நான் ஓடினேன், சீடரிடத்திலே ஓடினேன். ஆண்டவர் இயேசு தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்து விட்டார். என்னோடு பேசினார், நான் பார்த்தேன், நான் அவருடைய சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி நான் சீடரிடத்திலே சொன்னேன். அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், நல்ல காரியம். ஆனால் அதே சமயத்தில் அந்த உயிர்த்தெழுதல் மூலமாக எனக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை பாருங்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை முதல் முதல் கண்டது நான் தான். உலக சாதனை என்று சொல்வாங்க, World Record என்று சொல்லுவான். உண்மையாகவே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசுவை முதல் முதல் கண்ட ஒரு பெண் நான் என்ற அந்த உலக சாதனையை நான் உண்டாக்கினேன். உண்டாக்கினேன் சொல்வதை காட்டலாம், அந்த சாதனையை செய்ய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு உதவி செய்தார். அது மட்டுமல்ல, இயேசு உயிரோடு எழுந்தார் என்ற அந்த செய்தியை முதல் முதல் அறிவித்ததும் நான் தான். ஆண்டவருடைய அப்போஸ்தலர்கள் என்று சொன்ன சீடர்களுக்கு நான் தான் போய் முதல் முதல் இயேசு உயிரோடு எழுந்து விட்டார் என்று சொல்லி நான் அறிவித்தேன். ஆகினாலே என்னை அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் அப்போஸ்தலர், அப்போஸ்டல் டு the apostles என்று சொல்லி அழைப்பார்கள். இந்த பெருமையும் எனக்கு கிடைத்தது. இயேசுவினுடைய உயிர்ப்பு எனக்கு எத்தனையோ உயர்ந்த பெருமைகளை கொடுத்து இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத அந்த ஆசீர்வாதத்தை பெற்று உலக சாதனையை படைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று ஆண்டவர் என்னை உயர்த்தினார். அருமையான சகோதர சகோதரியே, ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் அல்ல, என்னுடைய ஞானம் அல்ல, என்னுடைய புத்தி அல்ல, என்னுடைய அறிவு அல்ல, என்னுடைய அனுபவம் அல்ல, முழுக்க முழுக்க நான் சொன்ன காரியங்களெல்லாம் எனக்கு நடந்தது என்று சொன்னால் ஆண்டவர் இயேசுதான். ஆண்டவர் இயேசு மட்டும் இல்லாமல் இருந்தால் நான் பேயின் பிள்ளையாக இருந்து பேயின் பிள்ளையாகவே நான் மரித்து போயிருப்பேன். ஆனால் ஆண்டவர் தான் எனக்கு முழு சுகத்தையும் கொடுத்து புது வாழ்வை கொடுத்து அவருக்காக உழைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அவருடைய உயிர்ப்பை முதல் முதல் காணக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்து என்னை உயர்த்தி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். என்னை மட்டுமல்ல, நீங்களும் கூட ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தால், ஆண்டவரோடு நீங்கள் வாழ விரும்பினால் இப்படிப்பட்ட உயர்ந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் உண்டே. அதை ஆண்டவர் நிச்சயமாய் உறுதியாய் கொடுப்பார். எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை பற்றி வாழ்வோம், ஆண்டவரை சார்ந்து வாழ்வோம், ஆண்டவரை நம்பி வாழ்வோம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். வேறு யாரும் செய்ய முடியாத பல சாதனைகளை நாம் செய்யவும் காணவும் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.